கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டுமாக உங்களை இந்த காலை தியான கூடுகையிலே கடவுள் நம்மை மீண்டுமாக பங்கு பெற செய்தமைக்காக கடவுளை இந்த நாளிலே நாம் துதிப்போம். ஒருவேளை இந்த நாளிலேயும் கூட வந்திருக்கின்றதானே உங்கள் ஒவ்வொருவரையும் மூவரு கடவுளின் திருப்பேரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் வசனங்கள் 39 அந்த பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது மீண்டுமாக குருடரை குறித்ததான ஒரு உவமையின் வழியாக ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேச சித்தமாக இருக்கின்றார். மும்பை மாநகரிலே ஒரு பெரிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்திலே கிட்டத்தட்ட ஒரு 6000 மாணவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். 2 ஷிஃப்ட் போட்டு அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். 6000 மாணவர்கள், கிட்டத்தட்ட 150 ஆசிரியர்கள் பணிபுரிகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடம். 150 ஆசிரியர் அல்லாதவர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் பணியாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடம். எல்லோருமே கற்று தேர்ந்தவர்கள். ஒருவேளை அந்த மாநகரிலே எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடம். ஓ, இந்த குழந்தை இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்குதா, அதிலே ஒரு பெருமை அவர்களுக்கு. அது பெற்றோர்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, இந்த சமுதாயத்திலே வாழ்கின்ற மற்றவர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரைடாகவே அதை பார்த்தார்கள். எல்லாமே நல்ல தகுதி பெற்ற தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு அந்த பள்ளிக்கூடமானது நடைபெற்று கொண்டு வருகின்றது. இவை எல்லாவற்றையும் நிர்வகிக்கின்ற தலைமை ஆசிரியர் அல்லது பிரின்சிபல் என்று சொல்லி நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, அவர்கள் எல்லோரையும் காட்டிலும் தகுதி அற்றவர்களாக, தகுதியிலே சற்று குறைந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த விஷயமானது முதல்ல ஆசிரியர்களுக்கு இந்த காரியம் தெரிய வருகிறது. பிரின்சிபல் தானே, நம்மளை விட வெல் குவாலிஃபைடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பிரின்சிபல் என்ன பண்ணுறாங்கன்னா உதாசீனப்படுத்துகின்றார்கள். சரி, இந்த பிரின்சிபலை அப்பாயிண்ட் பண்ணினதானே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைவர் சேர்மனாச்சும் குவாலிஃபைடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவரும் என்ன இல்லை, குவாலிஃபைடு இல்லை. அப்போ இதை தெரிந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு காலப்போக்கிலே இந்த காரியமானது மாணவர்களுக்கு தெரிய வருகின்றது. மாணவர்களுக்கு தெரிய வருகின்ற பொழுது, சரி பிரின்சிபல் எப்படி இருக்கிறாங்களே, அவங்க சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு போது மாணவர்களுக்கு போகின்றது. மாணவர்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பெற்றோர்களுக்கு அது தெரிய வருகின்றது. பெற்றோருக்கெல்லாம் தெரிய வந்த பொழுது அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அட்மிஷன் குறைந்து கொண்டே போகின்றது. மாணவர் சேர்க்கையானது குறைந்து கொண்டு போகின்றது. அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தேர்ச்சி விகிதமும் என்ன ஆயிடுது, அப்படியே படிப்படியாக குறைந்து வருகின்றது. அப்ப யார் மீது தவறு இருக்கின்றது? எங்கே தவறு ஏற்பட்டிருக்கின்றது? யார் மேல தவறு? அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர். அந்த தலைமை ஆசிரியரை பணி நியமனம் செய்ததான அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சேர்மனோ அல்லது அதனுடைய கரஸ்பாண்டன்ட் மீதோ அந்த மிகப்பெரிய ஒரு தவறு இருக்கின்றது. ஒருவேளை நாம் படிக்க கேட்டதான இந்த பகுதியின் வழியாக கூட இயேசுவானவர் நமக்கு மீண்டுமாக ஒரு நல்ல ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இங்கே பார்க்கின்ற பொழுது மேலும் இயேசு அவர்களுக்கு ஒரு உவமையாக கூறியது, பார்வையற்ற ஒரு நபர், கண்ணு தெரியாத ஒரு நபர் பார்வையற்ற வேறு ஒருவருக்கு வழிகாட்ட இயலுமா? அப்படி வழிகாட்டுகின்ற பட்சத்திலே இருவரும் குழியில் அல்லவா விழுந்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த கேள்வியை அங்கே கேட்கின்றார். ஒருவேளை முதலாவது பார்வையற்றவர்கள் என்று சொல்லி குறிப்பிடுவது இந்த காலை நேரத்திலே இந்த தியான கூடுகையிலே வந்திருக்கின்றதான நமக்கு முதல் பார்வையற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒரு ஆசிரியராக அவர் இருக்கலாம், நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். ஒருவேளை திருச்சபையின் ரீதியிலே பார்க்கின்ற பொழுது ஒரு ஆயராகவோ அல்லது ஒரு போதகராகவோ கூட இருக்கலாம். குடும்ப அமைப்பிலே பார்க்கின்ற பொழுது முதலாவது குறிப்பிடுகின்ற அந்த பார்வையற்றவர்கள் ஒரு பெற்றோராக கூட இருக்கலாம். இல்ல? அப்ப எந்த ஒரு மனிதரும் ஒரு காரியத்தை பொறுப்பேற்று செய்கின்ற பொழுது அவர்களை முதல் பார்வையற்றவராக குறிப்பிடுகின்றார். இரண்டாவது, அந்த பார்வையற்றவர் இன்னொரு பார்வையற்றவரை வழிநடத்த இயலுமா என்று சொல்லுகின்றார். இன்னொரு பார்வையற்றவரை யாராக குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் அவர் ஒரு மாணவராக இருக்கலாம், பள்ளிக்கூடத்திலே அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆசிரியர், அவருக்கு கீழே யார் இருப்பா? மாணவர் இருப்பாங்க. ஒரு ஆயர் இருக்கிறார் அல்லது ஒரு போதகர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அடுத்தது யார் இருப்பாங்க? காங்கிரிகேஷன் இருக்கும், சபையார் இருப்பாங்க. அப்ப இன்னொரு பார்வையற்றவரை யாராக குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபையார். அல்லது குடும்ப அமைப்பிலே பார்க்கின்ற பொழுது பெற்றோர் பிள்ளைகள், அந்த நிலையிலே இது குறிப்பிடப்படுகின்றது. யார் ஒருவர் ஒரு காரியத்தை எதிர்நோக்கி அல்லது ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது இந்த காரியத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றாரோ அவரை இன்னொரு பார்வையற்றவராக குறிப்பிடுகின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு குடும்ப ரீதியாக நாம் பார்க்கின்ற பொழுது பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கின்றோம் இல்ல? பொய் சொல்வது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக் கொடுக்கின்றோம். ஆனால் கற்றுக் கொடுக்கின்றதான அதே சமயத்திலே பெற்றோர் ஒரு தவறை செய்கின்றார், பொய் சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை உருப்படுமா அப்படின்னு சொல்லி இங்கே நாம் சற்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்லக்கூடியதான அந்த தம்ஸ் அப்பு, கொக்கோ கோலா அதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சொல்ற வாயே அதை குடிச்சதுன்னா இல்லை. பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சிகரெட் குடிக்கக்கூடாது, மது பழக்கம் இருக்கக்கூடாது என்று சொல்லி அறிவுறுத்துகின்ற நாமே அதை செய்கின்ற பொழுது அந்த குழந்தை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளாது. அப்ப ஆண்டவராகிய கடவுள் இங்கே சொல்லுவது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு பாவியானவர் அல்லது ஒரு தவறை செய்கின்ற நிலையில இருப்பவர் இன்னொரு தவறை செய்பவர்களை என்ன பண்ண முடியாது? திருத்த முடியாது. ஒரு பாவி இன்னொரு பாவியை சீர்திருத்த முடியாது, சீர்படுத்த முடியாது என்று சொல்லி இந்த பகுதியிலே மிக அழகாக சொல்லப்படுகின்றது. ஒரு குற்றவாளி இன்னொருவரை குற்றவாளியாக என்ன பண்ணக்கூடாது? கருதக்கூடாது என்று சொல்லுகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது ரெண்டு பேருமே என்ன ஆவாங்களா? இன்னும் மென்மேலுமாக பாவிகளாகவும் இன்னும் மென்மேலுமாக மேலும் மேலுமாக அவர்கள் குற்றவாளிகளாகவே கருதப்படுவார்கள் என்கின்றதான உவமையை, உண்மையை ஆண்டவர் இந்த பகுதியிலே சொல்லுகின்றார். அதுதான், ஒரு பார்வையற்றவர் இன்னொரு பார்வையற்றவரை வழி நடத்துவது என்பது அரிதான காரியம், கடினமான காரியம். அப்படி வழி நடத்துறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் என்ன பண்றாரு? குழியிலே விழுந்து விடுகின்றார்.
ஒரு பார்வையற்றவர் இருளிலே இருக்கின்றார், இன்னொரு பார்வையற்றவரும் இருளிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றார். அப்ப ரெண்டு பேருமே இருளின் வழியாக தான் அவர்கள் நடந்து செல்ல முடியுமே ஒழிய ஒருபோதும் வெளிச்சத்தின் வழியில அவங்க என்ன பண்ண முடியாது, நடந்து கொள்ளவே முடியாது என்கின்றதான உண்மையை ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். அப்ப யார் ஒருவரை நியாயம் தீர்க்க முடியும் அல்லது யார் ஒருவர் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த முடியும் என்று சொன்னால், நானே உலகத்தின் ஒளியாக இருக்கிறேன் இல்ல, இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான மக்களுக்கு யார் ஒருவர் வெளிச்சத்தை கொடுக்க முடியும்? இருளுக்கு வெளிச்சத்தை கொடுக்க முடியுமா? நிச்சயமா கொடுக்க முடியாது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே என்ன பண்ண முடியுமா? ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த முடியும் என்கின்ற உண்மையை மிக அழகாக இங்கே சுட்டி காட்டுகின்றார். இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் இந்த உலகத்தை ரட்சிக்க முடியும் என்கின்றதான பேர் உண்மையை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நமக்கு யார் நல்வாழ்வு கொடுக்க முடியும், நம்மை யார் நல்வழிப்படுத்த முடியும், யார் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும்? ஒரு கடன்காரனே போயிட்டு இன்னொரு கடன்காரன் கிட்ட என்ன பண்ண முடியாது, கடனை வாங்க முடியாது. ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரன் கிட்ட போய் என்ன பண்ண முடியாது, பிச்சை எடுக்க முடியாது இல்ல? அப்ப ஒரு பாவிகளாக இருக்கின்றதான நாம் எல்லோருமே பாவம் செய்தவர்களாக, கடவுளுடைய மகிமை இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த உலகத்திலே பிறந்திருக்கின்றதான மனிதர்கள் எல்லோரும், நாம் எல்லோருமே எப்படி இருக்கிறோமா? பாவிகள் என்கின்றதான உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே நம்மை மீட்டெடுக்கக்கூடியவர், நம்மை ரட்சிப்பவர், நம்மை நல்வழிப்படுத்துபவர் யார் என்று சொன்னால், சிலுவையிலே நமக்காக பாடுபட்ட, சிலுவையை நமக்காக ஏற்றுக்கொண்டதான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் நம்மை நல்வழிப்படுத்த முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் நம்மை மீட்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும் என்கின்ற சொல்லி இந்த காலை நேரத்திலே நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்ப ரட்சிக்கப்பட்டதான நாம அதை தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது அதை சொல்றார் பாருங்க, 42வது வசனத்திலே 41வது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது என்ன? நீங்களே ஒரு குருடராக இருக்கின்ற பொழுது இன்னொருவரை நீங்கள் குருடர் என்று சொல்லி அழைப்பது என்ன?
நீங்களே தவறு செய்தவர் என்று சொல்லுகின்ற பொழுது பிறர் தவறு செய்கின்றார்கள் என்று சுட்டி காட்டுவது என்ன? அது ஒரு நல்ல ஒரு தலைவருக்குரிய பண்பு இல்லை என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். முதல்ல நாம் செய்கின்றதான தவறுகளை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் செய்கின்றதான கடவுளுக்கு விரோதமான காரியங்களை நாம் அதை கடவுளுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றவர்களாக, அதிலிருந்து பாவ மன்னிப்பு பெறுகின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் அப்படின்றதான உண்மையையும் கூட ஆண்டவர் இந்த பகுதியின் வழியாக நமக்கு சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, 40வது வசனத்தை நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது, யார் ஒருவர் நல்ல தலைவர், யார் ஒருவர் நல்ல தலைவர் என்று இங்கே மிக அழகாக குறிப்பிடுகின்றார். சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல இருப்பார்கள். தேர்ச்சி பெற்ற ஒவ்வொருவரும் குருவை போல நடந்து கொள்ளுகின்றார்கள். தேர்ச்சி என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய கடவுள் இங்கே நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுவது, பாவமற்ற வாழ்வை வாழ்வதற்காக கடவுள் நம்மை அழைக்கின்றார். தவறு செய்யாத வாழ்வை வாழ்வதற்கு கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை குழந்தையினுடைய உள்ளத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். பிறந்த குழந்தை இருக்குல்ல, அல்லது 1-2 வயசு ஆகுதுல்ல, அந்த குழந்தையினுடைய உள்ளத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அதனுடைய குணாதிசயங்களை பார்க்கின்ற பொழுது, அதிலிடத்திலிருந்து நாம் நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்ப நான் பெற்றோர், நான் ஒரு குரு, நீ எனக்கு அடுத்திருப்பவர் என்று சொல்லி ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கவே கூடாது. இந்த இயற்கையை பார்த்து நாம் நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த இயற்கை நமக்கு குருவாக இருக்கின்றது, நமக்கு ஒரு நல்ல தலைவராக இருக்கின்றது. அந்த குழந்தையின் உள்ளம் கொண்டவர்களாக நாம் வாழுகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பாவமும் செய்யாமல், எந்த ஒரு கலகமும் இல்லாதபடிக்கு, ஒரு மழலையின் அந்த சிரிப்பிலே இல்லை கடவுளை நாம் காண்கின்றது போல, அந்த மழலையினுடைய சிரிப்பிலே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதது போல, அந்த குழந்தையின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். குற்றவாளிகளாக நாம் பிறரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடாதபடிக்கு, பார்வையற்று இருக்கின்றதான நாம இன்னொரு பார்வையற்றவரை நாம் வழிநடத்தாதபடிக்கு நம்முடைய வாழ்வினை நாம் தூய்மையுள்ளதாக மாற்றிக்கொள்ள கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோருமே நமக்கு இருக்கின்றதான அதிகாரம், நமக்கு இருக்கின்றதான கல்வி, நமக்கு இருக்கின்றதான பொருளாதாரம், இவற்றை வைத்து நாம் தலைவர்கள் என்று சொல்லி நாம் ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. இதற்கெல்லாம் நான் தகுதியுள்ளவனாக இருக்கிறேனா? இதற்கெல்லாம் கடவுள் என்னை தகுதிப்படுத்தியிருக்கின்றாரா? நான் கடவுள் விரும்புகின்ற வாழ்வை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? அல்லது இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே என்னுடைய வாழ்வு அமைந்திருக்கின்றதா என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்க்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். Not all leaders are true leaders. எல்லா தலைவர்களும் உண்மையான தலைவர்கள் அல்ல. ஏதோ ஒரு சுயநலத்தோடு கூட, ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்கின்றதான ஒரு மனப்பாங்கோடு கூட செயல்படுகின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் உண்மையான தலைவர்களாக ஒருபோதும் இருக்க முடியாது. ஒருவேளை இந்த சமுதாயம் வேண்டுமானாலும் அவரை தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் இட்டுக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நல்ல தலைவர்களாக செயலாற்ற முடியாது. ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எப்படியாக இருக்க வேண்டும்? எல்லா வகையிலும் தகுதி படைத்தவராக, எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயம் விரும்புகின்ற வாழ்வை வாழுகின்றவராக, ஒரு பாவமற்ற ஒரு குற்றமற்ற ஒரு நிலையிலே வாழுபவர் ஒருவர் மட்டும்தான் தலைவராக இருக்க முடியும். அப்ப யார் நமக்கு தலைவர்? யார் நமக்கு தலைவர்? ஒரு பாவமும் அறியாத, ஒரு குற்றமும் செய்யாத, நமக்காக நம்முடைய வாழ்விற்காக நாம் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டதான நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தான் நம்ம எல்லோருக்கும் தலைவராக இருக்கின்றார். அந்த தலைவர், அந்த குருவினுடைய வழியிலே நடந்து செல்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான நம்முடைய வாழ்வை ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய வேறு வெளிச்சத்திற்குள்ளாக கடவுள் நம்மை வழி நடத்துவார் என்கின்றதான உண்மையை ஆண்டவர் இந்த பகுதியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய வாழ்விலே தலைவராக அல்லது குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றதான பலர் என்னுடைய வாழ்விற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது என்னை தலைவராகவோ அல்லது குருவாகவோ ஏற்றுக்கொண்டிருக்கின்றதான நபர்களை நான் தவறான பாதையிலே நான் வழி நடத்தியிருக்கலாம். நீங்கள் பிறருடைய குற்றங்களை பார்த்து நீங்கள் நியாய தீர்ப்பிடாதபடிக்கு முதலிலே உங்களுடைய வாழ்விலே இருக்கின்றதான குற்றங்களை கவனித்து பாருங்கள். அந்த குற்றங்களை நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்கள். அந்த குற்றங்களிலிருந்து நீங்கள் விடுபடுங்கள். அந்த குற்றத்திலிருந்து நீங்கள் மீட்பு பெறுங்கள் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார்.
ஒரு நல்ல தலைவர் எல்லா நிலையிலும் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகின்றவராக, ஒரு நல்ல தலைவர் எல்லா நிலைகளிலும் மக்களுக்கு ஏற்ற வாழ்வை வாழுகின்ற ஒரு குணம் படைத்தவராக காணப்பட வேண்டும் என்கின்றதான உண்மையை நம்முடைய ஆண்டவராகிய கடவுள் இந்த ஓமையின் வழியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை குருவாகவும் அவரை இரட்சகராகவும் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இருளான நம்முடைய வாழ்வு என்பது ஒரு வெளிச்சத்தின் வாழ்வாக அது அமையும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கண்களை மூடினவர்களாக, ஆண்டவரே, நான் பிறருடைய தவறை சுட்டி காட்டாதபடிக்கு, பிறரை நான் நியாயம் தீர்க்காதபடிக்கு முதலிலே என்னை நானே சுய பரிசோதனை செய்து பார்த்து கொள்ள நீர் எனக்கு துணை செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய துணை கொண்டு நாம் கடவுளுடைய சமூகத்திலே கேட்போம்.